சவுதி அரேபியாவிலிருந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் பாகிஸ்தானியர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும், அதுக்கு பின்னாடி பாகிஸ்தானில் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாஃபியா கும்பலை பற்றியும் தமிழ் பொக்கிஷத்தில் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது தெரியுமா? பாகிஸ்தான் நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அங்கேருந்து போகிற மனிதர்களால் பிற நாடுகளுக்கும் பிரச்சனை தான் இருக்குது அப்படிங்கிறது தான். இதே மாதிரி இந்தியர்களும் பிரச்சனை பண்ணுறாங்களா? இந்தியர்களுடைய ஒவ்வொரு அசைவும் இன்டர்நேஷ்னல் லெவலில் உற்று கவனிக்கப்படுகிறது. இங்கே இந்தியர்கள் அப்படின்னு சொல்லும்போது சவுத் இந்தியா, நார்த் இந்தியா அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. டோட்டலாக இந்தியர்கள் அப்படிங்கிற பெயரில் தான் அறியப்படுகிறோம். அதன் அடிப்படையில் பார்க்க போனால் பல வெளிநாடுகளிலும் இந்தியர்களுடைய பெயர் டேமேஜ் ஆகிட்டு தான் இருக்குது. நம்முடைய இங்கே வடக்கு பக்கம் வடபக்கம் இருந்து போகக்கூடிய மனிதர்கள் அங்கே போய் செய்யக்கூடிய சில விஷயங்கள், ஈவன் தமிழர்கள் கூட சில நபர்கள் செய்யக்கூடிய சிவிக் சென்ஸே இல்லாமல் செய்யக்கூடிய சில விஷயங்களால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அங்கே வெளிநாடுகளில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கும் மிகப்பெரிய அவமானம் வந்து கொண்டே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருத்தவங்க செய்கிற தப்புனால இங்கே உலகம் எப்படி அதை பார்க்கும் அப்படின்னா ஜெனரலைஸ் பண்ணிடும். டோட்டலாக அவங்க எல்லாருமே அப்படித்தான், இந்தியாவிலேருந்து வந்தாலே அப்படி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜெனரலைஸ் பண்ணிடும். ஸோ இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஏதாவது ஒரு இடத்துல இந்தியர்கள் தவறு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்தியா அப்படிங்கிற ஒரு சப்போர்ட் நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறத விட அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை மதித்து வாழ கற்றுக்கொள்கிறார்களா இந்தியர்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். நாம் அதே மாதிரியான சட்டத்திட்டத்துக்குள் வளர்கிறோமா, இல்லை நம்ம தேவைக்காக அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் என்ன செய்கிறோம், ரொம்ப பெரிய அளவில் அவங்கள காயமடைய வைக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த தலைமுறைக்கு மட்டும் கிடையாதுங்க. இந்த தலைமுறை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தால் வரும் தலைமுறையினர் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கோ இல்லை அந்த நாட்டில் வாழ்கிறதுக்கோ பல பிரச்சனைகள் உருவாகலாம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் மாதிரி அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக நம்ம போகலை. பட் ஆனாலுமே கொஞ்சம் கொஞ்சம் கெட்ட பெயர் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளில் நாம் எல்லாருமே சேர்ந்து ஈடுபட வேண்டும் என்பது தான் சின்ன ஒரு வேண்டுகோள். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். நைஜீரியாவை பொறுத்த வரைக்கும் அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா அவங்களுடைய பட்ஜெட் தான். ஆப்பிரிக்க நாடுகள்லேயே ரொம்பவே முக்கியமான ஒரு நாடாக பார்க்கப்பட்ட நாடு நைஜீரியா. நைஜீரியாவினுடைய டினுபு அவர்கள் செக்யூரிட்டி ஓவர்ஹால் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். நேஷ்னல் லெவலில் ஒரு அன்ரெஸ்ட் அப்படிங்கிறது உருவாகிட்டே இருக்குது. ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இதனால் பாதிப்படைவாங்க. அதை கட்டுப்படுத்துவதற்கான டிஃபென்ஸ் பட்ஜெட் அப்படிங்கிறது ஒதுக்கப்படும். அதே மாதிரி நேஷ்னல் அன்ரெஸ்ட் அப்படிங்கிறது யாரெல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள தேடி தேடி அதற்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடும் அப்படின்னு சொல்லி நைஜீரியாவினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். நைஜீரியாவில் மட்டும் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாதுங்க.
சுடானா இருக்கட்டும், டிஆர் காங்கோவா இருக்கட்டும், இங்கே எல்லாமே ஒவ்வொரு ரகமான பிரச்சனை அப்படிங்கிறது உருவாகிட்டே இருக்கு. ஆப்பிரிக்க நாடுகள் மேற்குலக நாடுகளை விட்டு விலகி செல்லும் போது ஆப்பிரிக்க நாடுகளுக்குள் ஏற்படக்கூடிய சிக்கல் தான் இப்போ உருவாகி கொண்டு இருக்கக்கூடிய சிக்கல். இது பல முறை நடந்திருக்கு வரலாற்றில். ஒவ்வொரு முறையும் மேற்குலக நாடுகள் எங்களுக்கு வேண்டாம், உங்களுடைய தயவு தாட்சணை எங்களுக்கு வேண்டாம், உங்களுடைய படை வேண்டாம், உங்களுடைய ஒட்டுமொத்தமான டெக்னாலஜி இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆப்பிரிக்க நாட்டு தலைவர்கள் என்ன செய்வாங்கன்னா தானாக ஒரு முடிவு எடுப்பாங்க. அதற்கு காரணம் இருக்குது. அந்த ஆப்பிரிக்க கண்டம் அப்படின்னு சொல்றதே கனிம வளம் மிக்கக்கூடிய ஒரு கண்டம் தான். அப்படிப்பட்ட கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இன்னைக்கும் பணக்காரர்களாக மாறிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. வேர்ல்டில் ரிச்சஸ்ட் பர்சன் வாழ்ந்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆப்பிரிக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தங்கமும் அந்த அளவுக்கு எல்லா கனிம வளங்களும் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இப்போது வெறும் கடன் மட்டும் கிடைத்தால்தான் நாங்கள் வாழ முடியும், பிற நாடுகளுடைய உதவிகள் கிடைத்தாதான் எங்களுடைய குழந்தைகள் ஊட்டச்சத்துடன் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம்னா அதற்கு காரணம் மேற்குலக நாடுகளுடைய அந்த சுரண்டல் தான். ஸோ அந்த சுரண்டலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில தலைவர்கள் முயற்சி பண்ணி விடுதலை ஆகும்போது தான் அந்த நாட்டுக்குள்ளேயே தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி விடுறது. அப்படி உருவாக்கப்பட்ட பிறகு அதை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மேற்குலக நாடுகள் போவாங்க. அவங்களுடைய மாஃபியா ஆப்பிரிக்க நாடுகளுக்குள்ளே உள்ளே போகும். இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆப்பிரிக்க நாடுகளுடைய தனிமையான ஒரு வரலாறை நம்ம படித்தே ஆக வேண்டும். பை காட் கிரேஸ் முடிஞ்சிச்சுன்னா ஆப்பிரிக்கா சீரீஸ் ஆல்ரெடி நம்ம Tamil Pokkishamத்தில் ஒரு பத்து வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் சில வீடியோக்கள் பதிவு பண்ணலாம். அந்த நேரம் தான் ஆப்பிரிக்காவினுடைய ஒட்டுமொத்தமான வரலாறை நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியும். அடுத்ததான் துருக்கி. காசாவை பொறுத்த வரைக்கும் துருக்கியினுடைய சப்தம் எப்போதுமே காசா பக்கம் இருந்த வண்ணம் தான் இருக்கு. இஸ்ரேல் காசா பிரச்சனையில் இப்போது சமாதானம் ஏற்பட்டு ஒரு பீஸ் டீல் உருவாகி இருந்தாலும் அது சரியாக நடக்குதான்னு பார்த்தா இல்லை. நேற்று கூட இஸ்ரேல் அவங்களுடைய ஆர்ட்லரி தாக்குதல் அப்படிங்கிறத செய்கிறாங்க. இதனால் காசால பல இடங்களிலும் பல மக்கள் காயமடைகிறார்கள். உயிரிழப்பு எதுவும் இல்லை சொல்லப்பட்டாலும் அங்கே உயிரிழப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற உண்மையான செய்தி வெளிவரவில்லை என்பதுதான் உண்மை. இப்போதும் காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு, உதவி, மருந்து, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு, இது எல்லாம் கிடைக்குதான்னு கேட்டால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு மறுபடியும் அமெரிக்காவும் காசாவினுடைய முக்கியமான தலைவர்களும் சந்தித்துக் கொள்ளப் போகிறார்கள். அதே மாதிரி எகிப்து, கத்தார் உட்பட பல நாடுகள் அமெரிக்காவிடம் ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க. இஸ்ரேல் இதுவரையிலும் அவங்களுடைய உதவிகள், காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை அனுமதிக்கலை. இப்படியே அனுமதிக்காமல் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் தான் பேசி முடிச்சாகணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சுருக்காங்களாம். அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இதை பேசுவாரா இல்லை மறுபடியும் அப்படியே விட்டுருவாரா அப்படிங்கிறதுலாம் தெரியல. பட் இஸ்ரேல் காசா பிரச்சனை முடிவடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் கூட சின்னதாக உரசல் இருக்கு. ஒருவேளை புட்டின் அவர்கள் ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை தூக்கிடுவாரா இருக்கும் அப்படிங்கிற செய்தியை உக்ரைனுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் ரஷ்யா தோல்வி அடைந்து விட்டது, ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் கேப் அப்படின்னு சொல்லி பல உருட்டுக்களை இங்கே உக்ரைன் மீடியாக்கள் உருட்டியிருந்தாலும் இதற்கான ஒஃபிஷியல் கன்ஃபர்மேஷனை ரஷ்ய அரசாங்கமோ ரஷ்யாவினுடைய ஊடகமோ வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆனால் இந்த செய்தி தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்ம உலக செய்திகள் பேசக்கூடிய பல இடங்களில் ரொம்ப பெருசாக பார்க்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று தான் ரஷ்யாவினுடைய ப்ரிடிக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் நம்ம பார்த்தோம். அந்த டாப்பிக்கில் ரஷ்யா ஆர்சனிக் அப்படிங்கிற அவங்களுடைய மிசைலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்கு முன்னாடியே சர்வீஸில் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இன்னைக்கு லுகஷெங்கோ இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. பெலரஸினுடைய இராணுவத்தில் ரஷ்யாவினுடைய ஆர்சனிக் மிசைல் சேர்க்கப்பட்டு விட்டதாகவும், இனியும் பெலரஸை எதிர்த்து யாராவது அடிக்க நினைத்தார்கள் என்றால் அவங்களுடைய இருப்பு காணாமல் போய்விடும் அப்படிங்கிற தகவலையும் லுகஷெங்கோ சொன்னதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஆர்சனிக் மிசைல் களத்தில் வந்தால் நிச்சயமா அதை தடுப்பதற்கு மேற்குலக நாடுகளிடம் தேவையான அளவுக்கான மிசைல் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினுடைய அதிபர் இந்த ஆர்சனிக் மிசைல் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட புது மிசைல்ஸை நாங்கள் உருவாக்கி கொண்டே இருக்க போகிறோம். அதன் வழியாக மேற்குலக நாடுகள் மற்றும் ரஷ்யாவினுடைய கேப், அந்த மிசைல் கேப் அப்படிங்கிறது இன்னும் பல மடங்கு அதிகமாகும் என்கிற தகவலை கொடுத்திருந்தார். ரஷ்யா தான் டென்மார்க்கில் நடக்கக்கூடிய சைபர் அட்டாக்குக்கும் அங்கே ஏற்படக்கூடிய வாட்டர் பிரச்சனைக்கும் எலெக்ஷன்ஸ் பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்ற ஒரு குற்றச்சாட்டை டென்மார்க் அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. ரஷ்யாவினுடைய ஹேக்கர்ஸ் தான் சைபர் அட்டாக் பண்றாங்க, வாட்டர் சப்ளையை மானிட்டர் பண்ணி அதை எங்கெங்க கட் பண்ணணுமோ அந்த இடத்துல கட் பண்ணி விடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யாவினுடைய சைபர் அட்டாக் தான் அப்படின்னு சொல்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை இப்போது டென்மார்க் வைத்திருக்கிறது. வெனிசுலாவின் மீது நீங்க மிலிட்டரி நடவடிக்கை எடுப்பீங்களா, இல்லை இதே மாதிரி சாதாரண நடவடிக்கை கன் அந்த டிப்ளமசி அப்படிங்கிறத மட்டும்தான் செய்வீங்களான்னு கேள்வி கேட்டதற்கு ட்ரம்ப் அவர்கள் வேணுமென்றால் நாங்கள் மிலிட்டரி நடவடிக்கையும் எடுப்போம், அதற்கான தேவை இப்போ வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் இன்னும் வரல, வரும் பட்சத்தில் அதையும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்கிறார். வெனிசுலாவை ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவின் கைக்குள் கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் அவர்கள் முயற்சி செய்யும் போது வெனிசுலா அதை ரொம்ப பெரிய அளவில் தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக வெனிசுலாவுக்கு உதவுறதுக்கான சில நாடுகளுடைய கூட்டமைப்பு உருவாக்கப்படும் என்கிற தகவலும் வெளியாகியிருக்கிறது. வெனிசுலாவுக்கு ஆதரவாக ஈரான், ரஷ்யா, சீனா, வடகொரியா மாதிரியான நாடுகள் ஒன்றிணைய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு வருடத்திற்கு மூணு பில்லியன் யூரோ அப்படிங்கிறத வட்டியாக கட்ட போறாங்களாம். உக்ரைனுக்கு வாங்கின கடனுக்காக தான் இந்த மூணு பில்லியன் யூரோவை வருஷா வருஷம் கெட்டப்போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது யூரோப்பில் வாழக்கூடிய மனிதர்கள் அவங்க சம்பாதிக்கக்கூடிய தொகையினுடைய ஒரு குறுகிய பகுதியும் அவங்க நாட்டுக்கு அவங்க மக்களுக்கு தேவையான பகுதியை இப்போது யூரோப் தேவையில்லாமல் இழந்து வருவதாகவும் பெரும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வருகிறது. ஐரோப்பாவில் வாழக்கூடிய மக்கள் அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாத நிலைமையில் இருக்கும்போது உக்ரைனுக்கு தேவையான காசை நாங்கள் ஏன் சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எதிர்ப்பும் கிளம்பி இருப்பது என்னவோ உண்மைதான். அமெரிக்காவினுடைய சாங்ஷன், பொருளாதார தடை அப்படிங்கிறது சிரியால இனிமே இருக்கவே கூடாது, ஒட்டுமொத்தமாக எப்பவுமே பெர்மனண்டாக இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய தகவலை சிரிய அரசாங்கம் சொன்னதாகவும் அதை கேட்பதற்கு அமெரிக்கா தயாராகி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
சிரியாவில் இதனால் கொண்டாட்டம் வந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. நான்கு காசா மக்கள் இன்னைக்கு காயமுற்றிருக்கிறார்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதல் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய பசிபிக் டிஃபென்ஸ் செயின் இதை பிரேக் பண்ணிவிட்டதா சீனா இன்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தைவான் ஸ்ட்ரைட்டுக்குள்ள சீனாவினுடைய இப்போதைய அதிநவீன கப்பல் அவங்களுடைய சோதனை ஓட்டத்தை சக்சஸ்ஃபுல்லாக செய்து காண்பித்து விட்டது அப்படிங்கிற செய்தி வெளியாகியிருக்கிறது. தைவானை சுத்து போட்டுட்டு இருக்கக்கூடிய சீனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை தைவானை பிடிப்பதற்கான மிக முக்கியமான முயற்சிகளில் ஈடுபடலாம் என்பதுதான் கூடுதலான தகவல். நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.